அம்பானி வீட்டு கல்யாணத்திலே போய் ஆடிவிட்டு வந்திருக்கிறார் ரஜினிகாந்த். ஏழை அமாவாசை அழைத்தால் இந்த ரஜினிகாந்த் வந்து வாழ்த்திட்டு போவாரா என்றால் அது ஒரு பெரிய கேள்வி. ஜான்சினா கூட அம்பானி கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. மிகப்பெரிய கல்யாணம். ஜான்சினா திரையுலக பிரபலங்கள் எல்லாரையுமே வர சொல்லியிருக்காங்க. இவங்க அவங்களுக்கு மொய் எழுதுனாங்களா இல்லை அவங்க இவங்களுக்கு மொய் எழுதுனாங்களா? ஒன்றுமே புரியலையா. இந்த கல்யாணத்தை ஷூட் பண்ணி இதை பல கோடி ரூபாய்க்கு டெலிகாஸ்ட் விற்க போறாங்களா? குஜராத்திகள் எல்லாத்தையுமே செத்தா கூட அதையும் காசு பண்ணுவாங்களா? வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. அம்பானியினுடைய மகனுடைய கல்யாணம் திருமணம் நடந்தது மும்பையில். அதற்கு தான் இந்த ரஜினிகாந்த் போன்றவர்கள் தமிழகத்திலிருந்து இன்னும் சில திரை பிரபலங்கள் எல்லாம் போய் அங்கே போய் ஆட்டம் காட்டிட்டு ஆடிட்டு கல்யாணத்தில் விருந்து சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது அவர்களுடைய உரிமை. ஆனால் பொது வாழ்க்கைக்கு வருவேன், நான் பெரிதாக கிழித்து விடுவேன்லாம் இங்கே கூட்டத்தை கூட்டி ரசிகர்களை உசுப்பி விட்டு பண்ணினார்ல ரஜினிகாந்த். அந்த ரசிகர்கள் இவரை பிறந்த நாள் அன்றைக்கு பார்ப்பதற்கு வந்தால் கூட அவர் எட்டாக்கனி எட்டாக்கனி. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து குழுமி நிற்பாங்க போயஸ் தோட்டத்தில், பார்க்க முடியாது, இமயமலைக்கு போயிடுவார். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஷூட்டிங் நடத்துகிற இடத்துக்கு வருவாங்க, பெரிய செக்யூரிட்டி கார்டு, பார்க்க முடியாது. ஆனால் ரசிகன் தருகின்ற பணம் மட்டும் இவருக்கு இனிக்கும். அந்த ரசிகனை பார்த்து ஒரு கையாட்ட மாட்டார். அம்பானி கோப்பிட்டால் தலை தெறிக்க ஓடுவார்கள். இதுதான் இன்றைய வாழ்வியல் சூழல்ங்கிறது எப்படி மாறி போச்சு பாருங்க. தமிழகத்தில் பத்து ஒரு பத்தாயிரம் கா ஆடுகள் கிடாய்களை பிடிச்சி வெட்டி கறி சமைச்சு வர்றவன்லாம் சாப்பிட்டு போங்கிறான். யார் வேணாலும் யார் வேண்டுமானாலும் வரலாம். ஏழை வாழை பணக்காரன் இருக்கிறவன் இல்லாதவன் யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம். அது தமிழக கிராமங்களில் ஒரு விருந்தோம்பல், பெரிய ஒரு கௌரவமாக நினைக்கிற ஒரு பங்காளி குடும்பங்கள் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் பண்ணுறாங்க. அம்பானி குடும்பத்துக்கு அம்பானி வீட்டு திருமணத்திற்குள் நாய்கள், அவர்கள் வளர்க்கின்ற நாய்கள் நுழையலாம். ஆனால் ஏழை மனிதன் நுழைய முடியுமா? வேடிக்கை பார்க்க கூட முடியாது. பல கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்கு வேடிக்கை கூட பார்க்க முடியாது. வேடிக்கை பார்க்கறதுனா அதை நீ உன் செல்லில் தான் பார்க்கணும்.
அதை ஷூட் ஷூட் பண்ணுறதுக்கு, அந்த இதை இது பண்ணுறதுக்கு எல்லாரும் செல்லில் எடுக்க முடியாது. அதற்காக ஒரு கம்பெனி அதை ஷூட் பண்ணி வே பல்வேறு இந்தியா முழுவதும் இருக்கின்ற டெலிவிஷன் யூடியூப் சேனலுக்கு விற்பதற்கு ஒரு கம்பெனி. எதைத்தாயா இவங்க பணம் பண்ணுறதுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா? பிள்ளை கல்யாணத்துக்கு வரவழைத்து எல்லோருக்கும் சாப்பாடு போட்டு வாழ்த்திட்டு போங்க, வயிறார சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று இந்த அம்பானி சொல்லுவானா? ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான், ரெண்டு மாதம் இல்லை, இப்போ தேர்தல் நடந்ததில்லை, தேர்தல் முடிவுகள் வருவதற்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் எக்ஸிட் போல்னு சொல்லி நானூறு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி ஜெயிப்பதாக அந்த டிவி சேனல்கள்லாம் சொன்னதில் தலால் ஸ்ட்ரீட்டில், அதாவது பங்கு வர்த்தகத்திலே அந்த அம்பானி அதானியினுடைய பங்குகள் எல்லாம் பல்லாயிரம் கோடி லாபம் சம்பாதித்தன. அதன் பிறகு தேர்தல் முடிவு தலைகீழாக மாறின உடனே முதலீட்டாளர்களுக்கு பல நூ பல பல்லாயிரம் கோடி அவுட். லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் பா முதலீட்டாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள். அந்த அம்பானி திருமணத்திற்குத்தான் ரஜினிகாந்த் போய் ஆடியிருக்கிறார். அதைத்தான் கேட்கிறோம். ரஜினிகாந்துக்காக இன்றைக்கு வரைக்கும் செலவு பண்ணி அவருடைய படத்தை தவறாமல் பார்க்கின்ற ரசிகர்களுக்குத்தான் நாம் சொல்லுகிறோம். இவர் யார் வீட்டு கல்யாணத்திலே போவார் என்றால் அம்பானி வீட்டு கல்யாணத்தில், அதானி வீட்டு கல்யாணத்தில். அவனுங்களும் இவங்களை இவங்களுக்கு அவங்க மொய் எழுதுவாங்களா, இல்லை இவங்க அவங்களுக்கு போய் மொய் எழுதுறாங்களா, ஒன்றுமே புரியலையா. குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் கொடுத்து ரஜினி கலந்துக்கிட்டா அதை வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு கிரிக்கெட் போட்டியை டெலிகாஸ்ட் செய்வது போல அம்பானி வீட்டு திருமணத்தை டெலிகாஸ்ட் செய்து அதிலும் ஒரு பல கோடிகளை பார்ப்பதற்கு அம்பானி முடிவு பண்ணிவிட்டாரா? ஏன்னா அந்த வர ஜான்சினா எதுக்கு, ஜான்சினாவுக்கு அம்பானிக்கு என்ன சம்பந்தம்? ஜான்சினாவை பணம் கொடுத்து தான் கூப்பிட்டுருப்பாங்க. அப்படி உலகம் முழுவதும் உள்ள பிரபல பிரபலங்களை கூத்த, அதாவது செலிபிரிட்டிஸ்ங்கிறாங்க. நம்மளை பொறுத்தவரை அவங்க கூத்தாடிய என்ன செலிபிரிட்டிஸு? அப்போ மஞ்சோரட்டு காலையும் ஜல்லிக்கட்டு காலையும் செலிபிரிட்டிஸா? செலிபிரிட்டியா? எல்லாம் தாயா செலிபிரிட்டி. வாழ்க்கையில் எல்லா எல்லாமே பொழுதுபோக்குத்தான். டிஸ்கவரி சேனலில் பார்க்குறோமே, அப்போ அங்கே அதில் வர்ற மிருகங்கள் அடிக்கிறது, ஓனாய், அது இதெல்லாம் செலிப்ரிட்டியா? அப்படித்தான், சரிதான். ஆகவே இந்த கல்யாணத்திற்கு சென்றதற்கு இவர்களுக்குத்தான் அவர்கள் மொய் எழுதியிருக்கிறார்கள். ரஜினி குடும்பத்திற்கு ரஜினிக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க, கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றது சரி, அதில் கலந்துக்கிட்டோங்கிற ஒரு பேர். பெரிய மனிதர்களை பணக்காரர்களோடு பழகுவதை, பணக்காரர் வீட்டு திருமணங்களிலே கலந்து கொள்ளுவதை பாக்கியமாக சந்தோஷமாக நினைக்கின்ற ஒரு மனிதனால் ஏழை மனிதனை பற்றி எப்படி சிந்திக்க முடியும்? இனிமேலும் ரஜினி அரசியல் என்று பேசினால் இந்த நிகழ்வை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
அரசியலுக்கு வர வருவதற்கான தகுதி யோக்கியதை ரஜினிக்கு இல்லை. புரட்சி தலைவர் இல்லை. புரட்சி தலைவர் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பத்திரிகை கொண்டாந்து வச்சுட்டு போவாங்க. ஏழை எளிய மக்கள், ரொம்ப வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்க மக்கள், ஒரு பத்திரிக்கை வச்சா அவங்களுக்கு பத்தாயிரமோ அந்த காலகட்டத்தில் அவர் பத்தாயிரமோ பதினையாயிரமோ இருபதாயிரமோ ஏதோ ஒன்றத்தை கொடுத்து அவங்கள வாழ்த்தி அனுப்புவார். முடிந்தால் வாய்ப்பிருந்தால் அவர் அந்த ஏழை தொண்டன் வீட்டுக்கு போய் அங்கே போய் உட்கார்ந்து சமமாக உட்கார்ந்து சாப்பிட்டு இவரே சாம்பார் வாளியெல்லாம் தூக்கிக்கிட்டு பரிமாறுவார் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் ஒரு சோசியலிஸ்ட், சோசியலிச சிந்தனை உள்ளவர்கள், எளிய மக்களோடு தன்னை எப்பொழுதும் இணைத்து கொண்டவர். அதனால்தான் எம்ஜிஆர் வென்றார். அதே போல விஜயகாந்த், விஜயகாந்தும் அப்படித்தான். எளிய மனிதர்களை நேசித்தவர்கள். அவர்கள்லாம் இந்த மாதிரியான செலிபிரிட்டிஸாக போய் சம்பாதிக்கிறது, பெரிய பெரிய பணக்காரர்களுடைய தொடர்பை, பணக்காரர்களுடைய பழக்க வழக்கத்தை, அவர்களுடைய நட்பை பேணுவதெல்லாம் எம்ஜிஆருக்கு பிடிக்காத விஷயம். அவர் அதில் ஈடுபாடு காட்ட மாட்டார். ஹலோனா ஹலோன்ட்டு போயிடுவார். ஆனால் எளிய மனிதர்கள் எப்பொழுது அழைத்தாலும், அவர்கள் வீட்டிற்கு அழைத்தாலும் சரி, அழைக்காமல் இருந்தாலும் சரி, அழையாவிருந்தாலும் கூட போய் நிற்கின்ற குணம் கொண்டவர்கள்தான் மக்கள் தலைவர்களாக உண உயர்ந்திருக்கிறார்கள். அதை தமிழக ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் குறிப்பாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேலும் நீங்கள் கொடுத்து வளர்த்து விட்ட பணம்தான். ஓடாத படத்தை கூட ஏழு தடவை ஒம்பது தடவை பார்த்தீங்கல்ல, கட் அவுட் கட்டினீங்கல்ல, பாலாபிஷேகம் பண்ணீங்கல்ல, உங்களுடைய திருமணம், யாருடைய ஏழையுடைய திருமணம் எதையாவது வந்து ரஜினிகாந்த் நடத்தி வச்சிருக்காரா? கிடையாது. அம்பானி கூப்பிட்டால் போவார், அமாவாசை கூப்பிட்டால் வரமாட்டார். இதுதான் ரஜினி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.